Hi friends, welcome back to my channel Karan Koli valarppu. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழிகளுக்கு பசுந்தீவனம் தரதுனால என்னென்ன நன்மைகள், அதே மாதிரி என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நான் என்னோடய கோழிகளுக்கு என்னென்ன பசுந்தீவனங்கள் வந்து தந்துக்கிட்டு இருக்கேன் அதை பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து ஒரு புது வியூவராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் என்னோடய கோழிகளுக்கு என்னென்ன பசுந்தீவனம் போடுறேன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து மிளகா தக்காளி கீரை போடுவேன். இந்த மிளகா தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை போட்டோம் அப்படின்னா கோழிகள் வந்துடைய வந்து வயிற்றில் ஏதோ புண்ணு இருந்தாலும் அது வந்து சரியாயிரும். நமக்கே நமக்கு வாய்ப்புண்ணு இருந்தால் நம்ம இதை தான் சாப்பிடுவோம், புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். அதே மாதிரி இது வந்து கோழிகளோட ஹீட்டை வந்து உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணும். கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே நாட்டுக்கோழிகள் கொஞ்சம் ஹீட் அதிகமாக தான் இருக்கும். இது கொடுத்தோம் அப்படின்னா கோழிகளுடைய ஹீட் வந்து உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். அப்புறம் வேறு என்ன போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிளகா தக்காளி போடுவேன். அப்புறம் வேறு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முள்ளுக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நம்ம நம்ம கோழிகளுக்கு வந்து போடுவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அடியிலலாம் உங்களுக்கு வந்து முள் இருக்கும், அதனால் இது வந்து முள்ளுக்கீரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்று பிரச்சனைக்கெலாம் நல்லா ஒரு சொல்யூஷன்னே சொல்லலாம். வயிறு வலிக்கு நாம் நமக்கு வயிறு வலிக்குது அப்படின்னாலும் நாம் இது சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த வயிறு வலி வந்து சரியாக போகும். கோழிகளுக்கும் வந்து இதில் வந்து நிறையா நன்மைகள் இருக்குது. அப்புறம் வந்து இது ஒன்று போடுவோம். அப்புறம் வேறு என்ன போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து முருங்கைக்கீரைகள் தான் நம்ம வந்து கோழிகளுக்கு போடுவோம். பாருங்கள், முருங்கை மரம், முருங்கை மரம்னு சொல்ல முடியாது, இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த வந்து முருங்கைக்கீரைகள் நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்திலே இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் எது போடுறீங்களோ இல்லையோ இந்த முருங்கைக்கீரைகளை உங்கள் கோழிகளுக்கு வந்து போட்டுவாங்க. இப்போ நீங்கள் முட்டை வந்து தோல் முட்டை வைக்கிது, இல்லை முட்டை கம்மியாக வைக்கிது, முட்டை ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் இந்த முருங்கைக்கீரைகள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கோழி நல்லா முட்டை வைக்கும், தோல் முட்டை போடாது, நல்லா வெயிட் கெயின் ஆகும். அதே மாதிரி சேவலும் உங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து வளரும், சூட்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு சேவல். இப்போ இந்த மாதிரி நம்ம பசுந்தீவனம் வந்து போடுறதுனால அதான் கோழிகள் வந்து உங்களுக்கு நல்லா எந்த அளவுக்கு பச்சை சாப்பிடுதோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்கீரையும் நாங்கள் வந்து இப்போ தான் போட்டு பழக்கிட்டு இருக்கோம். மீதியாக நல்லா சாப்பிடுது. இது சாப்பிட்றதில்ல சரியாக. நீங்கள் போட போட உங்களுக்கு வந்து சரியாயிரும். அப்புறம் வேறு என்ன தருவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழை இலைகள் நாம் வந்து தருவோம் கோழிகளுக்கு. வாழை இலைகள் அப்படின்னா இப்போ கொஞ்சோண்டு வாழை மரங்கள் நம்ம இதில் வந்து நட்டிருக்கோம். இடம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு இடங்கள் இருக்குது. நம்ம அதில் தான் கோழி வளர்த்திட்ருக்கோம். முன்னாடி நிறையா கோழிகள் வச்சுருந்தோம், ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. நம்ம கூடிய விரைவில் வளர்த்துவோம். அதுவும் உங்களுக்கு நான் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்தது வந்து வாழை இலைகள் தருவோம். நாங்கள் தரத்தாவில்லை, அதே வந்து நிறைய கொத்தி கொத்தி சாப்பிட்ரும். உங்களுக்கு பாருங்கள், அந்த கொழுந்தாக வந்திருக்க இலையெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கொத்தி சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதுலேயும் நீங்கள் கோழிகள் வந்து வாழை இலைகள் சாப்பிட்டுச்சுன்னா அதுவும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா வாழை இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதனால் எந்த ஒரு டிசீஸும் அவ்வளோ சீக்கிரம் கோழி வந்து உங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாது. இந்த வாழை இலை வந்து கோழிக்கு நல்லா சாப்பிடும். வாழை இலை, அப்புறம் அந்த மிளகு தக்காளி, அப்புறம் அந்த முள்ளுக்கீரை, இதெல்லாம் நல்லா சாப்பிடும். ஏன்னா நாம் வந்து அது சின்னதுலேயே கொடுத்து பழக்கிட்டோம். முருங்கைக்கீரை வந்து நான் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மரம் வந்தது. அதனால் கொடுத்து பழக்கலை, கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருக்கு. கூடிய சீக்கிரத்தில் சாப்பிட்ரும். நீங்களும் உங்கள் கோழிகளுக்கு முருங்கைக்கீரைகள் வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் எது இருக்கோ இல்லையோ முருங்கைக்கீரைகள் வந்து நீங்கள் உங்கள் கோழிகளுக்கு மறக்காமல் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா கோழிகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். இப்போ தான் உங்களுக்கு பூ விட்டுருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு என்ன தருவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுதாங்க. இது மரம் பேர் என்ன என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இலையும் நம்ம கோழிகள் வந்து விரும்பி சாப்பிடும். இதுவும் நாங்கள் வந்து சின்னதுலேருந்து தந்துகிட்ருக்கோம். இதோட கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொழுந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடும். போட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடும். இதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. இது வந்து பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் கலரில் உங்களுக்கு வந்து வரும். இதோட பூ காலையில் வந்திருக்கும். இப்போ என்னன்னு பூ உளுந்துச்சாட்டிருக்குங்க. அது உங்களுக்கு வந்து இந்த மரத்தோட பேர் என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே சவுண்டு கேட்குது. வா, நான் கூப்பிட்டோன்னே வந்து வந்துட்டாங்க. இப்போ நான் வந்து காமிச்சதெல்லாம் நம்ம கோழிகளுக்கு நான் வந்து எடுத்து போடுறேன். எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
பார்த்திங்கன்னா நாம் நம்ம koliku pasum theevanam வந்து போட்டாச்சு. பாருங்கள் எப்படி சாப்பிடுது அப்படின்னு. இந்த மாதிரி கோழிகள் நம்ம பசுந்தீவனம் போட்டு வளர்க்கும் போது நல்லா ஆரோக்கியமாக வளரும். கோழின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வந்து பெருவிடை கிடையாது, சிறுவிடையும் இல்லை. இது வந்து இடவெட்டு கோழிகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடவெட்டு சேவலுக்கும் ஒரு சிறுவிடை கோழிக்கும் பொரிச்ச குஞ்சு தான் இது ரெண்டும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதில் அந்த பொ பொட்டை கோழிக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் உங்களுக்கு தெரியும். நம்ம பெருவிடைகள் கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து வளர்த்தலான்னு இருக்கோம். எங்கேருந்து வாங்குகிறோம், எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு அப்டேட்டும் இந்த சேனலில் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இடவெட்டு கோழிகள் உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு சிறுவடையும் மீதி நாற்பது சதவீதம் பெருவட்டாக உங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நோய் வராது, இம்யூன் பவர் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இப்போ சளி அந்த மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனை வந்து பசுந்தீவனம் நீங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே வரும்போது வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் இந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது அந்த மாதிரி நோய்கள் வந்து வரதை வந்து உங்களுக்கு வந்து குறையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து ஏதோ சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா, ஏதோ டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் க சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நாட்டுக்கோழி சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி கமெண்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கோழிகளுக்கு வந்து பசுந்தீவனம் கொடுத்து உங்கள் கோழிகளை வந்து ஆரோக்கியமாக வளங்க. உங்களை நான் வந்து அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan. Bye.